கோவை வனக்கோட்டத்தில் Coimbatore, மதுரக்கரை உள்ளிட்ட ஏழு வனச்சரகங்கள் உள்ளது. இங்கு யானைகளின் நடமாட்டம் எப்போதும் இருக்கும் என கூறப்படுகிறது. குறிப்பாக நவம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரை யானைகளின் இடப்பெயர்ச்சி காலம் என்பதால் கேரள வனப்பகுதியிலிருந்து தமிழக வனப்பகுதி வழியாக யானைகள் வலசை செல்வது வழக்கம். அப்படி செல்லும் போது உணவு மற்றும் தண்ணீருக்காக யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் புகுவதால் பயிர் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அதிலும் கோவை வனக்கோட்டத்தில் வனவிலங்குகளால் ஏற்பட்ட பயிர் சேதம் மற்றும் மனித உயிரிழப்புகளுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் நான்கு கோடி ரூபாய்க்கும் மேல் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதனை பார்க்கும்போது இப்பிரச்சனையின் வீரியத்தை உணர முடியும். அதே நேரம் யானைகளை விரட்ட வனத்துறையினர் ஒவ்வொரு நாளும் தற்கொலைக்கு சமமான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து வனவிலங்கு பாதுகாப்பு அறக்கட்டளை தலைவர் முருகானந்தம் கூறுகையில்,
சொல்லப்போனால் வந்து வனத்துறை ஊழியர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தற்கொலை முயற்சின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஈடுபாட்டு செயலில் தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. வனத்துறை ஊழியர்கள் வந்து அது ஒரு இப்போ வண்டி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து என்னென்னா பைக்கு அந்த மாதிரியான விஷயம் இதில் வச்சு போகும்போது ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. இப்போ வண்டி ஒரு ஜீப் கொடுத்துருக்காங்க. அந்த ஜீப்பில் வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட்டு, சைரன், நல்ல ஒரு அலார்ஜன் லைட்டெல்லாம் போட்டுட்டு யானை வந்து அந்த லைட்டு போட்டாலே பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வண்டி வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அது சிறப்பு, மேலும் மேலும் சிறப்பான ஒரு செயலாக இருக்குது. அந்த ஜீப்பில் வந்து இரவு நேரத்தில் அது ரோந்து பணியில் ஈடுபடுறாங்க. அது படும்போது யானைகளை வந்து மு முடிந்தவரை எவ்வளவு தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் வனப்பகுதியையொட்டியுள்ள பயிர்களை மட்டுமே சேதம் செய்து வந்த யானைகள் தற்போது காட்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் வரை உள்ள மனித குடியிருப்புகள் வரை கூட்டமாக படையெடுத்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
அதாவது வந்து இந்த ஏரியால பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே யானைகள் பிரச்சனை நிறைய இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த தடாகம் பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அதாவது வந்து டெய்லி ஒரு பிரச்சனை, டெய்லி வந்து ஒரு இடத்துல அட்டாக் பண்றது இல்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது இடத்துல பத்து டு இருபது இடத்துல வந்து யானைகள் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இது வந்து என்ன பண்ணுதுன்னா பயிர்களை சேதப்படுத்துறது மட்டும் இல்லாம உடைமைகளையும் சேதப்படுத்துது.
யானை வந்து பயிர் சேதம் வந்து இந்த பகுதியில் அதிகமாக செஞ்சிட்ருக்குது. தோட்டங்களில் வீ வீட்டில் போ பூந்துறது, மாட்டுச்சாலை போகிறது, பயிர் வாழை, தென்னை, பாக்கு இதெல்லாமே பயிர் சேதம் பண்ணிகிட்டு இருக்குது. அவங்க வனத்துறை வந்து ஃபோன் பண்ணால் வர்றாங்க. வந்து பார்த்து இழப்பீடு வந்துங்கிறது ரொம்ப லேட் பண்ணி போடுறாங்க. உடனடியாக நம்மளுக்கு கேரளாவில் இருக்கிற மாதிரி ஒரு வாரத்துக்குள்ளே இழப்பீடு வழங்கணும். வழங்கினா தான் அந்த விவசாயிகள் இது பண்ண முடியும். அதில் தான் நம்ம லேட்டாக பண்ணிடுறாங்க. அந்த ரெக்கார்டு கொண்டு வா, இந்த ரெக்கார்டு கொண்டு வான்ட்டு. அது உடனடியாக நம்மளுக்கு தீர்வு காணணும், இது வந்து பண்ணணும். யானை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தீர்வு ஒட்டு மொத்தமாக எடுக்கணும். எல்லாமே எல்லா அதிகாரிகள், அரசாங்கமும் விவசாயிகளும் எல்லாம் சேர்ந்து.
ரோந்து பணிகளை மேலும் கூடுதலாக்கி யானைகளின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் யானைகளால் எந்தவித சேதமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுமே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஈடிவி பாரத் செய்திகளுக்காக Coimbatore செய்தியாளர் ஸ்ரீனிவாசனுடன் பிரவீனா மற்றும் அபிராமி.